ஆல் எல்லாேருக்கே வணக்கம் ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்க பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி ட்ரெண்டிங் சூப்பரான ஒரு படம் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் என் கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் நான் லீடாக இது மாதிரியும் படங்கள் நடிச்சிருக்கேன் சிலது ஓடி இருக்குது சிலது ஃப்ளாப் ஆகிருக்கு அதே மாதிரி இது வந்து கண்டிப்பாக இந்த படம் இட்டாக ஒரு கண்டாக கண்டிப்பாக இருக்கும் சீக்கா ரொம்ப ஃப்ராங்காகவே சொல்லிட்டா ஒன்னாலாம் சும்மா ஆனந்தண்ணா அவர் பேர் நாங்கள் சிக்ஸ் பிஎம் தான் கூப்பிடுவோம் எங்கள் அண்ணன் செல்லம்மா அது மாதிரி ஆனந்தண்ணா ஒரு நாள் சும்மா சாதம் ரொம்ப நாளாவே நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டே இருந்தோம் அப்போ ஆனந்த படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு சினிமாமில் பயங்கரமான ஒரு லவ் சொல்லிட்டே இருந்தாலும் இப்போ சும்மா ரொம்ப கேஷுவலாக ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பித்தோம் ஆரம்பித்தா அது அப்படியே சரி ஓகே நான் கண்டிப்பாக பண்ணலாம்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் முடிவு எடுத்தோம் பட் ஆனால் இனிஷியலாக நாங்கள் வந்து வேற ஒரு படம் தான் பண்ணுறதா இருந்தது அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா வந்து இல்லை காம்பேக்டாக டக்குனு சின்னதாக ஒன்று பண்ணலாம் கலை அப்படின்னாரு அப்படி அப்போ தான் சரி ஓகேண்ணா நீ ஃபஸ்ட்டு ம எனக்கு ஃபஸ்ட்டு யோஸ்ட்டு என்ன நான் மாற்றிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே சரி நீ கதை அனுப்புங்கண்ணா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக தான் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டேன் உண்மையாகவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ரொம்ப சூப்பரான ஒரு கதையாக இருந்தது மெயின்லி பயங்கர பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருந்தது அதே மாதிரி சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாகவும் தோணுச்சு அதுக்காக நான் கண்டிப்பாக உடனே பண்ணலாம் அப்படின்னேன் அப்புறம் சிவா ப்ரோ மீட் பண்ணேன் அதான் சிவ சிவராஜை மீட் பண்ண நான் அவரு ஒரு செல்லம்மா நான் நோலன் அப்படின்னு கூடுவோம் என்னென்ன வந்து அவர் போலீஸாக இருந்துகிட்டே வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட தெரியாது பேசுறது ரொம்ப காது கிட்ட வந்து இது இப்படி நடிச்சிருங்க அப்படின்னாரு ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணாரு என்னென்னா ரெண்டே கேரக்டர்ஸ் அதுக்கப்புறம் பிரேம் அண்ணா பெசன் ரவி அண்ணா இது மாதிரி அதுக்கப்புறம் வித்யான்னு சொல்லிட்டு உணர் உணர்வு மேம் நடிச்சிருந்தாங்க சும்மா ரொம்ப கம்மியான ஆர்டிஸ்ட் பட் ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக டூ ஹவர்ஸ் நம்ம உட்கார வைக்கிறோம்னா அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு கதை நம்ம காஸ்ட் ஆஃப் பிக்கா ஃபீல் ஆகலாம் இல்லைனா வந்து ஒரே மூஞ்சியில் பார்க்குறது போர் அடிக்கலாம் பயங்கரமாக நடிக்கணும் அது வந்து இந்த எமோஷன்ஸை ஹோல்ட் பண்ணும் அப்படின்னும் போது ஃபீமேலா லீடுக்கு வந்து ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தார் சிவா அப்போ வந்து பிரியாவை ஆடிஷன் நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க அப்போ பிரியா ஆடிஷன் பண்ணிணா உண்மையாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க பிரியா உண்மையாகவே நீங்கள் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டீங்க நம்ம பற்றி அவ்வளோ ஒர்த்து இல்லை நம்ம பட் ஆனால் உண்மையாக நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது இதில் மெயினாக நான் வந்து ரொம்ப முக்கியமாக வேண்டியது சாம் தான் ஏன்னா வந்து இப்போ ரெண்டே பேர் ஒரு ஒரு படத்தில் நடிக்கும்போது இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய யோசனை இருக்கும் நம்ம என்ன நமக்கு நம்மளை பொறுத்தவரைக்கும் நம்ம பயங்கரமாக மாதிரி இருக்கும் எல்லாமே இருக்கும் பட் அப்படி இல்லை நம்ம வந்து இப்போ மியூசிக் கேமரா அதில் வ நம்ம வைக்கப்போகிற எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேஜிக் க்ரியேட் ஆகும் நான் நினைக்கிறேன் நான் வந்து எப்பவுமே டேரெக்டர்ஸ் தான் காட் அப்படின்னு நம்புகிறேன் நான் சினிமாவில் ஸோ அதை நம்பி காசு போடுறோம் அடுத்த ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நம்ம இந்த டெக்னீஷியலாம் சேர்ந்து வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டூலாக அவங்க சொல்லப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அழகாக கன்வே ஆகும் ரொம்ப சிம்பிளான ரொம்ப நார்மலாக ஒரு சீனாக இருக்கும் பட் இது எல்லாமே ரொம்ப அமைஞ்சதுன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக அந்த அந்த சீனையும் அந்த நடிகரையும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அவங்கள அறியாமல் விசில் அடிக்கிற அளவுக்கு ஒரு மொமெண்ட் க்ரியேட் ஆகலாம் ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சாம் சாம் நீங்கள் வரீங்கனோடனே நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன் ஏன்னா எனக்கு சாம் தான் கண்டிப்பாக இது பண்ணணும்னா ஏன்னா இப்போ நம்ம நடிக்கிறோம் அது வந்து மியூசிக் வந்து எலிவேட் ஆனால் மட்டும்தான் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணுச்சு ஸோ அதுக்காக சாம் நாங்கள் கேட்டோம் கேட்ட உடனே அவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப பிஸியாக இருந்தார் அந்த பிஸி டைமில் இதை ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சாம் தேங்க்யூ ஸோ மச் அதே மாதிரி பிரவீன் தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா பிரவீன்மே அது வந்து ஒரு கேமரா மேன் நான் வந்துவிட்டேன் நான் என்னோட வேலையை நான் வந்து லைட் செட் பண்ணி நான் வந்து ஒன்று பண்ணிட்டு போகிறேன் அப்படி இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டில் இன்வால் ஆகிட்டு டெய்லி கூட உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன ஒர்க் பண்ண போகிறோம் சொல்லிட்டு அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக வந்து டெய்லி ஒரு பார்ட் ஆஃப் த ப்ரொடக்ஷன் மாதிரி ஒர்க் பண்ணி அவரோட சொந்த படம் மாதிரி ஒர்க் பண்ணார் தேங்க்யூ பிரவீன் மீன்ஸ் அ லாட் அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னு நினச்சேன் மறந்துட்டேன் ரொம்ப நன்றி அப்புறம் ப்ரோ அவர் நீங்கள் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் நடித்ததுக்கு அலெக்ஸ் அலெக்ஸ் ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா டாலிங் உட்காருங்க ப்ளீஸ் ஏன்னா அவர் வந்து பேசும்போது அப்படியே நம்ம நம்மளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளை பார்த்த ஒரு ஃபீலிங் இது ஏன்னா அலெக்ஸ் நீங்கள் ஏன்னா ந இப்போ ஒரு படத்தில் நடிக்கும்போது அதிகபட்சம் நமக்கு சந்தோஷம் என்ன இருக்குன்னா நாளைக்கு அதை யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு நல்லா நடிச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா டே மச்சவன் அந்த படத்தில் பார்த்தேன்டான்னு சொல்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயை கொடுக்கும் பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும் அந்த மாதிரி நான் பல படங்களை பார்த்து ஏங்கிருக்கேன் நான் சில படங்கள் நடித்து டப்பிங்லாம் பண்ணிட்டு தந்துடும் ஆனால் தேட்டருக்கு போகும் படத்தில் நான் இருக்க மாட்டேன் அப்போ ரொம்ப அப்செட் ஆகிடும் நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன் நான் நிறைய படத்தில் செகண்ட் ஹீரோ நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு ரெண்டு செகண்ட் மூணு வருவேன் செகண்ட் ஹீரோ நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரி நீங்கள் முகம் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க கண்டிப்பாக ஆட்ஸ் ஆஃப் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போவீங்க நிறைய படங்கள் பண்ணுவீங்க ஏன்னா ஒரு மாஸ்க் பின்னாடி ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அதுக்காக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தா ரொம்ப நன்றி யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க நம்ம இதை பண்ணுமானா அப்படி நீங்கள் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் நம்ம படத்தை வந்து மியூசிக் சாரிகாமா வாங்கியிருக்காங்க தேங்க்யூ சாரிகாமா ரொம்ப ரொம்ப நன்றி இது மாதிரி அவங்க பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாங்க இந்த மாதிரி சின்ன படங்களே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி தென் ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் அவர் மென்ஷன் பண்ணி ஆகணும் ஒரு சில சந்தர்ப்ப காரணங்களால் வர முடியல ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு ஈவன் சருமே பார்த்தீங்கன்னா சார் கூட அரவிந்தன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான் நான் அவரும் எல்லா பெரிய படம் ரீசெண்டாக இப்போ வந்து எல்லா பெரிய படங்களும் அவர் தான் பண்ணார் அப்படி இருக்கும்போது நம்ம இந்த படத்தை கூப்பிட்டு காட்டும்போது அவர் பார்த்துட்டு உண்மையாக படம் ரொம்ப பிடிச்ச நான் பண்ணுறேன் கலை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் பண்ணி தராரு நன்றி சார் ரொம்ப இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் தென் ம மை மச்சான் ஸ்ரீகா வந்து நிறைய முன்மையாகவே ஒரு படனை ஆடி லான்ஸ் எல்லாருமே நல்லா தான் சொல்லுவாங்கன்னு வச்சுக்க ஆனால் ஒரு படத்தில் ஒரு கோடி பிரச்சனை இருக்கும் அது இல்லாமல் ஒரு படம் வாழ்க்கையில் ரிலீஸ் ஆகியிருக்கே இருக்காது கண்டிப்பாக எல்லா படத்துலேயும் இருக்கும் அதே மாதிரி இந்த படங்களும் அது யதார்த்தமாக அது அது ஒருத்தரோட மூடாக இருக்கலாம் இல்லைன்னா நேர காலமாக இருக்கலாம் இல்லை வந்து சில நடக்கிற விஷயங்களாக இருக்கலாம் எதாவது ஒன்று இருக்கலாம் சில பேர் கோவத்தை உருவாக்கும் சண்டை வரும் பிரச்சனை வரும் எல்லாமே வரும் அதே மாதிரி எல்லா படத்துலையும் இருக்க மாதிரி இதுலேயும் இருந்துது பட் அதுக்கு ஒரு பிரிட்ஜாக இருந்து ரொம்ப ஸ்மூத்தாக ஆனந்த அண்ணாவோட மூட்ஸ் அதுக்கப்புறம் என்ன நான் என்ன ஹேண்டில் பண்ணுறது எல்லா ஆர்டிஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து சீக்காக தான் பார்த்துக்கிட்டேன் ரொம்ப தேங்க்ஸ் டா நீ வந்து இத்தனையா அவங்க நான் இது வரைக்கும் எதுவுமே தரல அது இல்லாமல் எங்களுக்காக இவ்வளோ ஒர்க் பண்ணுறான் ஃபார் த லவ் தேங்க்யூ ஸோ மச் மச் லவ் யூ ஸோ மச் மீன்ஸ் அ கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும் டெஃபினட்டாக சின்ன படம் சின்ன படம்ன்றாங்க அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டாரு ஒரு படம் ரிலீஸ்க்கு வரைக்கும் தான் அது சின்ன படம் பெரிய படன்றதுலாம் இன்றைக்கி வந்து ஒரு கன்டென்ட்டு தான் ஒரு படத்தை முடிவு பண்ணும் அது என்ன படன்றதை அது ரிலீஸ் ரிலீஸ்க்கிற மேபி ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் வச்சு ஒரு படம் முடிவாகும் பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மக்கள் நீங்கள் ப்ரெசன்ட் மீடியான்னு மக்கள் அந்த படத்தை பார்த்து ஏற்றுக்கிட்டு அது நல்ல படம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுதான் இன்றைக்கி இருக்கிறதுலே மிகப்பெரிய படம் ஸோ அந்த மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபைனலி என் ஒய்ஃப் பிரியா தான் வந்து இந்த படத்துக்கு காஸ்ட்யூம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிணாங்க இந்த பாட்டில் எல்லாமே காஸ்ட்யூம் தான் பண்ணாங்க தேங்க்யூ பிரியா தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் என் பொண்ணு வந்திருக்க அதித்தி லவ் யூ அதித்தி ஸோ தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் சிவா அவர் ரைட்டிங்காக பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக அவர் நல்ல ஒரு பெரிய டேரக்டராக வருவார் கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த படத்துக்கு இங்கே இருக்கவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஆனந்தண்ணா நான் கூட ஃப்ரெண்ட்ஸு அதுக்கப்புறம் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஆனந்தன் இப்போ அவரோட ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர் அவர் தான் இந்த போஸ்டர்ஸ் டிசைன்லாம் வந்து ஃபுல்லாக எதுவுமே உங்கள் பெருசாக எதுவுமே காசு வாங்காமல் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வெளியே வராதவங்களும் நிறைய பேர் இந்த படத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி மீனாக் ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப அவங்க வந்து ஆனந்தண்ணா வந்து அமைதி இருந்தால் கூட இவங்க கரெக்டாக பேசி ஹேண்டில் பண்ணுறாங்க எல்லாத்தையும் மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்கும் கண்டிப்பாக பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நாங்கள் க்ளூவாக சேர்ந்து கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள் நன்றி தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் சாரியாக மிஸ் பண்ணிட்டேன் இல்லைல்ல ஆ சாரி அப்புறம் அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூடா ஏன்னா உண்மையாகவே இந்த படம் வந்து ரொம்ப ஆ அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் விஜய் எல்லாம் வந்து ஏன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ டேஸ்க்குள்ளே டே அண்ட் நைட் ஷூட்டு நம்ம ஒரே லொக்கேஷனு பயங்கர எக்டிக்காக இருந்தது அது நமக்கு மென்டலாகவே பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு அப்போ சில நேரங்களில் நம்ம எதாவது அப்செட் ஆகிருக்கலாம் ஸோ அது மாதிரி எல்லாருமே பயங்கரமாக ஸ்வீட்டாக ஹேண்டில் பண்ணி இன்னி வரைக்கும் ஏன்னா ஒரு ஒரு சின்ன படம் வந்து ஒரு ரிலீஸ் வரைக்கும் வருதுன்னா நம்ம வெறுமனே இப்போது ஒரு பெரிய படனாக நமக்கு ஏற்றதற்கு வந்து ஒரு சேலரி இருக்கும் எல்லாமே இருக்கும் பட் சின்ன படம் நம்ம எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு அட்ஜஸ்டிங்காக தான் இருக்கும் அந்த மாதிரின்ட்டு வெறும் அந்த ஆர்ட்டுக்காக அந்த பேஷனுக்காக ஒர்க் பண்ணுற ஒரு லவ் இருக்கல அது வந்து உலகத்தில் எதுக்குமே இணையாவாது ஸோ அந்த மாதிரி அஸ்டன்டென்டென்டென் டேரக்டர்ஸ் வந்து ஏன்னா அஸ்டன் எப்போ சொல்லுவோம் எது அவங்கள தான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க அந்த மாதிரி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் கேமரா அஸ்டன்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப நன்றி அண்ட் பிஆர்ஓ சதீஷ் அண்ணா அண்ட் டீம் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணாங்க ரொம்ப சூப்பராக ஒரு ஏன்னா அவங்களும் அதே தான் இந்த டீம் பெரிய பெரிய படங்களுக்கு நான் பெரிய படம் சின்ன படம் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா இப்போ இதுக்குன்னு ஒரு இப்போது தான் அஸ் கமிங் பேக் டு தட் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் ஒன்று இருக்கலாம் அப்படி இருக்கும்போது இது கண்டிப்பாக இன்றைக்கி தேதிக்கு ஒரு சின்ன படமாக தான் ஃபீல் ஆகும் ஸோ அதுக்காக வந்து ஆனால் பேசப்பட்ட கண்டென்ட் பெருசாக இருக்கும் அந்த படத்துக்கு வந்து ஃபுல் எஃபர்ட் ஒரு பெரிய படத்துக்கு எப்படி போடுவாங்களோ எப்படி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அந்த மாதிரி பண்ணுறாங்க தேங்க்ஸ் சதீஷ்னா அண்ட் டீம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அப்புறோம் ஓகே நன்றிண்ணா தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூஆல் தேங்க்யூ எல்லாேருக்கும் வணக்கம் ட்ரெண்டிங் ஜூலை எயிட்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது கடவுளுக்கு நன்றி கடவுளுக்கு மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி என்னோட ஃபேமிலி அண்ட் யூபிடி ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள் தேங்க்யூ ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃபார் ஸ்பெண்டிங் யர் வேல்யூபிள் டைம் அண்ட் கவரேஜ் எங்களுக்காக உங்கள் எல்லாம் ஒதுக்கி இங்கே வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய பெரிய பெரிய நன்றிகள் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ஆனந்த் சார் அண்ட் மீனாட்சி மேம் மீனாட்சி மேம் நான் மீட் பண்ண ஒன் ஆஃப் த போல்டெஸ்ட் உமன் நம்மளோட குட்டி குட்டி கான்வெர்சேஷனில் கூட தில் பி ஹெல லாட் ஆஃப் லேர்னிங் மேம் யூர் ட்ரூலி இன்ஸ்பைரிங் தேங்க் யூ சார் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ ட்ரெண்டிங் ஒரு ஆடிஷன் கால் ரெண்டு கஷ்டமான சீன்ஸ் இதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம் நம்ம இந்த படம் பண்ணுறோம் அப்படின்ற சந்தோஷத்தை விட பதட்டமும் பயமும் தான் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லலாம் ரெண்டு நாள் தூக்கம் இல்லை ரெண்டு விஷம் ஒன்று நிறைய ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற சென்சிபிளான ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம ஃபுல் டூ ஹவர்ஸ் ஃப்ரேமில் இருக்கிறோம் அதை ஹோல்டு பண்ணணும் அண்ட் ரெண்டாவது விஷயம் படத்தோட ஹீரோ ரொம்ப கஷ்டம் வரேன் சார் அதுக்கு நான் வரேன் அப்புறந்தான் புரிஞ்சது ஓகே இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கிறது ஒரு ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் அது இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஸோ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் நிறைய பெஸ்ட் எஃபர்ட் போட்டோம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆஃப் கண்டினியூஸ் யூனோ எக்ஸ்டென்சிவ் எக்ஸாஸ்டிங் டயரிங் ஹாப்பி ஒரு இமோஷனல் ரோலர் கோஸ்டர் தான் வந்து ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் வில் ஆல்வேஸ் டே க்ளோஸ் டு மை ஹார்ட் அண்ட் இந்த படம் எனக்கு என்னோட கரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் சிவா சார் ஷிவா சரோட ரைட்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் இந்த படத்தில் பேசப்படும் தேங்க்ஸ் ஃபார் பிலீவிங் இன் மீ சார் தேங்க்ஸ் ஃபார் காஸ்டிங் மீ எஸ் மீரா இன் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் இஸ் லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் லேர்னிங் ஃபார் மீ தேங்க்யூ வெரி மச் சார் அண்ட் ரெண்டாவது ரீசன் நான் சொன்ன மாதிரி படத்தோட ஹீரோ அவர் பேர்லே தெரியும் உங்களுக்கு கலை அரசன் த கிங் ஆஃப் ஆர்ட் ஸோ அவர் அவர் படங்களில் அவர் கேரக்டர் மூலமாக அவர் கிரியேட் பண்ண இம்பேக்ட் எ எவ்வளோ பெருசு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ இட் இஸ் நாட் அ ஜோக் டு அப் வித் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர்ஸ் ஆஃப் இந்தியன் சினிமா கலை சார் மாதிரி யூ ஸோ மச் சார் யூஆர் வெரி ஃப்ரெண்ட்லி அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு கொஞ்சம் கூட அந்த ஆட்டிடியூடே இல்லாமல் ரொம்ப ஈக்குவலாக யதார்த்தமாக எல்லோரையும் ட்ரீட் பண்ணிவிட்டு செட்டில் தேங்க்ஸ் சார் இட்ஸ் இட்ஸ் லாட் ஆஃப் லேர்னிங் ஃபார் மீ என் கலை சாரோட சேர்ந்து இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் லைக் பெசன்ட் ரவி சார் பிரேம் சார்லாம் என்னோடய ஃபேவரட் ஆக்டர்ஸ் நம்ம அவங்க படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருப்போம் ஸோ அவங்களோடலாம் வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதுங்கிறது வந்து இட்ஸ் ட்ரூலி பிளெஸிங் சார் யூ வெரி மச் அண்ட் தேங்க்ஸ் வித்யா மேம் அம்மா கேரக்டர் பண்ணாங்க அண்ட் அலெக்ஸ் சார் வந்து அவர் சொன்னார் இன்னைக்கு நான் வரணுமா வேணாமான்னு யோசித்தேன் அப்படின்னு நீங்கள் இல்லைன்னா அந்த படமே இல்லை சார் அதுதான் உண்மை லைக் த வெரி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் ட்ரெண்டிங் சச் போல்ட் அண்ட் பயங்கரமான ஒரு வாய்ஸ் நான் உங்கள் வாய்ஸ்க்கு நான் ஆல்ரெடி ஃபேன் ஆயிட்டேன் யூ டிஓபி பிரவீன் சார் வெரி பியூட்டிஃபுல் ஃப்ரேம்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ் இட் டேக்ஸ் அ லாட் ஆஃப் எக்ஸ்பெக்டிஸ் டு மேக் இட் லுக் ஈஸி அப்படின்னு சொல்லுவாங்க அது ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக ரொம்ப சூப்பர் அண்ட் வெரி கிளாஸி அவுட் பார்க்குறப்போ தேங்க் யூ பிரவீன் சார் அண்ட் நாகூரன் எடிட்டர் சார் ஐ நோ இட்ஸ் நாட் எ ஈஸி ஜாப் த்ரில்லர் படத்தோட எடிட்டிங் பண்ணுறது தேங்க் யூ சார் ஹோல் ஆஃப் டைரக்ஷன் டீம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி விஜய் ஜி இஸ் லைக் மோர் ஆஃப் மை ஃப்ரெண்ட் ரைட் நோ அருண் சார் தினேஷ்ஜி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இல்லைனா அவ்வளோ யூனோ சென்சிபிளான ஒரு இன்டென்ஸான சீன்ஸ் எல்லாம் அவங்க சப்போர்ட் இல்லைனா பண்ணிக்கவே முடியாது தேங்க்யூ வெரி மச் அண்ட் பிரியா கலை தேங்க்ஸ் ஃபார் தி பியூட்டிஃபுல் அவுட்ஃபிட்ஸ் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் த சென்ஸ் தட் யூ காட் டுவர்ட்ஸ் அவுட்ஃபிட்ஸ் கலர்ஸ் எல்லாமே இட் இஸ் வெரி இன்ஸ்பைரிங் தேங்க்யூ ப்ரியா அண்ட் ஸ்ரீகாந்த் சார் யுவர் சச் அ ஸ்வீட் ஹார்ட் யுவர் லைக் ஸ்போர்ட் அண்ட் ரோ ஒரு பில்லர் இது இந்த அளவுக்கு வந்ததுக்குன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஸ்ரீ சார் அண்ட் தேங்க்ஸ் சாம் ஃபார் ஜாய்னிங் அஸ் உங்கள் வித் மியூசிக் இந்த படத்தை பார்க்குறப்போ பயங்கரமாக இது ஸ்கிரிப்டை எலிவேட் பண்ணியிருக்கு அண்ட் எண்ணிலே எண்ணிலே நான் சொன்ன மாதிரி ரொம்ப அடிக்டிவ் ட்ராக் படத்தோட ஓவரால் விஷயமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஆயிடுச்சு வித் யோர் மியூசிக் யூ சாம் அண்ட் என்னோட மேனேஜர் அண்ட் த பிஆர்ஓ சதீஷ் யூ ஸோ மச் சதீஷ் யுவர் அ பிக்கஸ்ட் சப்போர்ட் சிஸ்டம் ஃபார் மீ ஆல்வேஸ் ஸோ படம் ட்ரெண்டிங் இட் இஸ் அபவுட் த வளாகர் ஒரு வ்ளாகிங் கப்பிள் பற்றின ஒரு படம் ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள் எஜ் ஆஃப் த சீட்டில் உட்கார வைக்கிற ஒரு த்ரில்லர் படம் இட் will பி வெரி இன்ட்ரெஸ்டிங் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும் எல்லாருக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் பாருங்கள் முடிஞ்சால் ஃபேமிலியோடு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ வெரி மச் நன்றி